வணக்கம் வணக்கம்.
சட்டையா போடுங்க.
சத்யா, இன்னைக்கு என்ன அதிகாரம்?
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7530வது நிகழ்வு துவங்குகிறது.
30.
இந்த நிகழ்வு திருக்குறள்ல 938வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமைகள், வாழும் வரலாறு முனைவர் கோபாலையா அவர்களையும், வாழ்நாள் சாதனையாளர் மதிப்புறு முனைவர் அழகுராஜா ஐயா அவர்களையும், மூத்த தமிழ் ஆளுமை நீதிதான் ஐயா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய, இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். சூது என்ற அதிகாரத்தில் 8வது திருக்குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொருள் கெடுத்து பொய் மேற் கொளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. அதாவது இதுவரை சூதுனால இருக்கிறத சொல்லிக்கிட்டே வந்தவர் என்னென்னலாம் பண்ணுவோம், இதெல்லாம் கெடுத்துறோம், என் குடும்பத்தை கெடுத்துறோம், நான் ஒரு மனிதனை இப்படி சோம்பேறித்தனமாக்கும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்த வள்ளுவர் இங்க என்ன சொல்றார், ரொம்ப ஆழமான, அதாவது அது மேற்கொள்ளும் போது அவங்களுடைய மனதில் என்னென்ன செயல்பாடுகள் நடக்கும். ஒரு சூது, அதாவது ஒரு ஆசை, இப்ப நீங்க சூதுன்றதை தாண்டி ஒரு பேராசை ஒரு மனிதனுக்குள்ள வந்துட்டா என்னென்னலாம் நடக்கும், இதுதான் இங்க பேசப்படுது. எனக்கு இது, அதாவது அவங்க கெடுதல் நினைக்கிறாங்கன்னு நினைக்கல, அவங்க எதையோ சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, எதையோ செஞ்சிட மாட்டோமான்னு நினைக்கிறாங்க. ஆனா அதற்குண்டான வழி இருக்குல்ல, அந்த வழிதான் தவறாக அமைந்தது. உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பதை தாண்டி அது வந்து ஒரே நாள்ல வந்து சம்பாதிச்சிடலாம், ஒரே நேரத்துல சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களுக்கு போகும்போது அவர்களுடைய மனம் என்னென்னலாம் செய்கிறது அப்படின்றதான் இங்க பேசுறாங்க. அப்படின்னா அப்படி செய்யும் போது அவங்க என்ன முதல்ல என்ன செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க, அடுத்தவனை விட நான் முன்னேற வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அடுத்தவனுக்கு நான் முன்னாடி போகணும், அடுத்தவனை விட நான் ராக்கெட் வேகத்துல நான் முன்னேறணும்னு ஒரு எண்ணம் வருது. அதற்குண்டான வழி என்ன, அவங்க எடுக்கக்கூடியது சூது. இந்த சூதுன்றது இந்த விளையாட்டு மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த சூதுல ஒண்ணுதான் இன்னைக்கு, அதாவது சூதுல பொருள் வச்சு ஆடுறாங்க, விளையாட்டு மாதிரி ஒண்ணும் இல்லாம போயிடுது. ஆனா அந்த மாதிரியான எண்ணங்கள் தான் எதை உருவாக்கி விடுகிறது அப்படின்னு பார்க்கணும். அதாவது சூதுல இருக்கிறவங்க தான் நிறைய பேர் கொலைகாரர்களாக, கொள்ளைக்காரர்களாக, பொய் சொல்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாருன்னா இந்த சூது மேற்கொள்பவர்கள் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் கொண்டு போய் இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் இல்ல 1,00,000 ரூபாய் கொண்டு போய் நான் இந்த சூதாட்டத்துல வச்சா நான் 10 கோடி ரூபாய் சம்பாதிச்சிடலாம் நினைச்சுதான் போறாங்க. ஆனா போயிடுச்சு. அவங்க யோசிக்கிறாங்க, நான் வச்சு தோத்துட்டேன், ஆனா இன்னொருத்தன் அவனொருத்தன் ஜெயிச்சுட்டானே, சரி நாளைக்கு என்ன பண்ணலாம், திரும்ப எனக்கு ஒரு 1,00,000 ரூபாய் பணம் இருந்தா, இல்ல எனக்கு ஒரு கொஞ்சம் பணம் இருந்தா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கை அவனுக்கு வருது. திரும்ப போறான், வீட்டுல இருக்கக்கூடியதை அவன் வீட்டுக்குள்ள இருக்கிறதே அவன் திருடுறான், அவனுடைய பொருள்களையே அவன் களவாடுகிறான், கொண்டு போய் வைக்கிறான், கொண்டு போய் தோத்துடுறான். திரும்பவும் போறான், திரும்பவும் அவனுக்கு ஐயோ இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, முதல்ல ஜெயிக்கணும்ன்ற வெறி இருந்தது, இப்போதைக்கு தோத்ததையும் மீட்க வேண்டும் என்ற வெறி வருது. சரி என்ன பண்றது, இதோட விட்டுட்டா அப்படின்னு பார்த்தா இல்ல, திரும்பவும் அதே தவறை செய்கிறான். எனக்கு தெரிஞ்சு மனைவி குளிக்கும் போது கழட்டி வச்ச நகையெல்லாம் தூக்கிட்டு போயிடுறான், யாருக்கும் தெரியாம சொத்தை அடகு வச்சு விளையாண்டு இருக்கான், ஒண்ணும் இல்லாம போச்சு குடும்பம். அப்படின்னா எது, அப்படின்னா அவன் மனசுல கெட்டது இருந்துச்சானா இல்ல, அவன் நல்லதுதான் நினைச்சான், ஆனா கடைபிடித்த முறை தவறு. அவன் மனசு அதை ஏற்க மறுக்குது, அந்த போதை அவனை இழுக்குது. ஐயோ இத வா நீ ஜெயிச்சிருவ, நீ வா நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு ஒரு மாய வலையை காட்டுது. அவனை பொய் பேச வைக்கிறது, அவனை வந்து ஒரு என்ன சொல்றது, அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை எல்லாம் கெடுக்குது, பொய் பேச வைக்குது, திருட வைக்குது. சரி அவன்கிட்ட இல்ல, அவன் வீட்டுல இல்ல அப்படின்னு முடிவாயிடுச்சு, சரி திருடுவோம், அடுத்த வீட்டுல என்ன இருக்கு, இல்ல ரோட்ல போறவங்க வழிப்பறி பண்ணி ஏதோ ஒன்று ஜெயிச்சிட மாட்டோமா. அதாவது இந்த எண்ணங்கள் அதாவது ஒரு வெறித்தனமா மாறி அடுத்தவனை நான் எப்படியாவது இதை செஞ்சாகணும், எதுக்காக செய்கிறோம் என்பது மாறி யாருக்காக செய்கிறோம் இதை விளையாடுறோன்றதெல்லாம் மாறி அவர்களையே அவர்கள் பலிகடா ஆக்கிறார். அப்பனா இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான, முட்டாள்தனம்ன்றதை விட வேற ஏதாவது ஒரு மோசமான வார்த்தை இருந்தா அந்த வார்த்தை வந்து சூதுக்கு பொருந்தும். பொருள் கெடுத்து, பொருள் அப்படின்றது தன் கற்ற பொருளாக இருக்கலாம், பெற்ற பொருளாக இருக்கலாம், சேர்த்த பொருளாக இருக்கலாம், சம்பாதித்த பொருளாக இருக்கலாம், தனக்குள்ள வந்து அறிந்த பொருளாக, எல்லாத்தையும் கெடுத்துருது. பொருள் கெடுத்து பொய் மேற்கொளி, அதாவது பொய்யை கடைபிடிக்க, பொய்யை பேச வைக்குது, பொய்யை வந்து அது பேச வச்சிருது.
அருள் எடுத்து அடுத்தவனு, ஐயோ நமக்கு முன்னாடி என்ன நடக்குது, ஒருத்தனுக்கு கஷ்டப்படும் போது அவனுக்கு போய் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த அருள் எல்லாம் போய் அவங்கிட்ட இருந்து திருடலாம், அவங்கிட்ட இருந்து எப்படி பணத்தை புடுங்குறது. நீங்க சூதுன்றது நீங்க பாத்தீங்கன்னா விளையாட்டுல ஜெயிப்பீர்கள், ஜெயிக்கலாம் என்றே ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அதுவும் யாரோ ஒரு குடும்பத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றுதானே. யாரோ ஒருவரை அது யாரோ ஒரு குடும்பத்துக்கு அது பிரச்சனையை உருவாக்குது, அந்த பணம் எப்படி நல்லதை பண்ணும்? அப்பனா யாரோ ஒரு அது விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்கு ஜெயிச்சாலும் சரி, அந்த பணம் நல்லதை செய்யாதே. யாரோ ஒருவன் பசியோட இருப்பான், யாரோ ஒருவனுடைய வாழ்க்கை போச்சு, ஏதோ ஒரு குடும்பம் அங்க நசுங்கி போச்சு, அந்த பணத்தை தானே எடுத்துட்டு வந்து இங்க ஜெயிச்சதா வச்சுக்கிறோம். அப்படின்னா அது அவனுடைய அருள் கெட்டு போதே. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கல, ஆனா அங்க போய் நம்ம என்ன பண்றோம், விளையாட்டு. அடுத்து அதாவது உலக இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆசை இருக்க அது என்னென்னலாம் பண்ணுது அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு பேருந்து விபத்து, அந்த பேருந்து விபத்துல அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவாலாம் அப்படின்னு போனவன் தான். ஆனா என்ன நடந்து போச்சுன்னா, அவங்க அணிஞ்சிருந்த நகை பணம் எல்லாம் பார்த்துட்டு அவங்கள நகை பணங்களை அத்துக்கிட்டு ஓடக்கூடியவர்களாக மாற்றி விட்டது. ஒரு ஒரு உண்மையா நடந்த ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, இப்படி முதல்ல அப்படி ருசி கண்ட ஒருவன் அவர்களே என்ன பண்றானுங்க, அந்த பக்கத்துல வரக்கூடிய வண்டிகளுக்கு விபத்தை ஏற்படுத்தி அவங்ககிட்ட இருந்து பணத்தையும் நகைகளையும் கொள்ளையடிக்க ஆரம்பித்து விட்டார். மனிதத்தன்மை போச்சு, அருள் போச்சு. ஏன் இந்த பணம் ஆசை? அப்ப நான் இந்த அதை விட பயங்கரமானது எது அப்படின்னா இந்த சூது. அதைத்தான் இங்க சொல்றாங்க, அருள் எடுத்து அல்லல் உழப்பி. நம்மள போய் துன்பத்துல, அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஜெயிச்சு நல்லா இருக்கிறான்னே வச்சுக்கலாம், மாட மாளிகைகளை கட்டுறானே வச்சுக்கலாம். வள்ளுவர் தான் சொல்லியிருக்கார், தன்னஞ்செறிவது பொய்யற்க வைத்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும். நிம்மதியா ஒரு நாளாவது தூக்கம் வந்துருமா? ஒரே ஒருத்தனுக்கு நம்ம கெடுதல் பண்ணிட்டு நம்மளால தூங்கிட முடியுமா? அவனை கஷ்டப்படுத்தி, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தனை கஷ்டப்படுத்திட்டோம், ஒருத்தனுக்கு காயப்படுத்திட்டோம், அவனுக்கு ஒண்ணும் இல்ல, கெடுதல் செய்யணும்னு நினைச்சாலே நமக்கு தூக்கம் வராது, நம்ம மனசு நம்மளை கொல்லா. அப்ப நான் இந்த முறையில சம்பாதிச்ச ஒருவன் இந்த எப்படி அவன் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்றதுதான் வள்ளுவர் கேட்கிறார். முடியாதே, உழல்பிக்கும் எது அப்படின்னா சூது. அதுல போய் தோத்தாலும் அவன் துன்பத்தில் தான் இருப்பான்.
ஜெயிச்சாலும் அவன் துன்பத்தில் தான் இருப்பான், அவனுடைய மனம் அவனை சும்மா விடாது அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நாம அந்த கட்ட கட்ட கட்டன்னு போடலாம். தலைமைச் செயலாளர் ஐயா வந்துட்டாங்க. நம்முடைய வாழும் வரலாறு தமிழால் தலைமைச் செயலாளர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபால் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட ஆளுநர் புறநானூற்று செம்மல் அழகராஜ ஐயா அவர்களுக்கும், வாழ்வியல் பயிற்சியாளர் நமது வினைவேந்தன் ஐயா அவர்களுக்கும், இன்னும் இதில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வள்ளுவர் சூது ஆகாது கல் சூது இது பிறன்மனை நோக்காதது என்பதெல்லாம் மிக சிறப்பாக, அதாவது மனித வாழ்விற்கு கெடுதல் செய்யக்கூடிய அத்தனையும் வேண்டாம் என்று சொன்னவர் வள்ளுவர். அதிலே இன்றைய சூதை எடுத்துக்கொண்டு தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் சொன்னது போல சூதிலே தோற்றவர் துன்பம் அடைகிறார் என்று சொன்னாலும் வாழ்ந்து வெற்றி பெற்றவரும் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுதான் ஒன்று. ஏனென்றால் அந்த பணம் வந்த வழி, இன்றைக்கு நாம் பலரையும் பார்க்கிறோம். எப்படியோ பணம் சேர்த்தவர்கள் எல்லாம் வெளியே பார்ப்பதற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல தெரியும். ஆனால் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று சொன்னால் நிச்சயமாக மனித நிம்மதி இருக்காது. அவர்கள் நிம்மதியை, பணத்தை எப்படி புதைத்து வைப்பது, எப்படி காப்பாற்றுவது, இதைத்தான் அவர்கள் நினைவு கொண்டிருப்பார்களே தவிர நிம்மதி என்பதே இருக்காது. அதை வள்ளுவர் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைய நிலையிலே அறம் தவறி போய்தான் நிறைய இடங்களில் இருக்கிறது. எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலைதான் எல்லோரிடமும் நிறைய வந்திருக்கிறது. ஆக ஒருவருக்கு பணத்தை தவறான வழியிலே சேர்த்து விட்டோமே அல்லது அவனிடம் தட்டிப்படுத்தி விட்டோமே என்று கவலைப்படுகின்ற நிலையெல்லாம் இன்றைக்கு குறைந்து வருகிறது. அதை வள்ளுவத்தையும் பரப்பிவிட்டு இப்படிப்பட்ட நிகழ்வும் இங்கே குறைந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே வள்ளுவம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றுதான் எண்ண வேண்டியிருக்கிறது. நீங்கள் சொன்னது சமுதாயத்திற்கு ஒரு தேவையான ஒன்று. வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய கோபாலையர் அவர்களை ஐயா வாங்க.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா பெரும் மரியாதைக்குரிய பெரியவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், புறநானூற்று செம்மல் நல்லாசிரியர் விருது பெற்ற நம்முடைய மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், நல்ல சிந்தனைகளை நாளும் பகிர்ந்து வருகின்ற பெருமைக்குரிய நம்முடைய வினைதீர்த்தான் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல ஒரு சிந்தனையில இப்ப இந்த 10வது குறள்ல ரொம்ப முக்கியமான கருத்து வைக்க போறாரு. இப்ப அதுக்கு முன்னாடி 8வது குறள்ல 938 பொருள் கெடுத்து பொய் மேற்கொழி அருள் கெடுத்து அல்லல் உழைப்பிக்கும் சூது. தெளிவா சொல்லிட்டார், எந்த உரையும் தேவையில்லை. ஆனா நம்ம நிறுவனர் வந்து அதுக்கு சான்றான பல செய்திகளை சேர்த்து சொல்லியிருக்கிறார். அதுல ஒன்று, பேருந்து விபத்துக்கு ஆட்படுகின்ற போது, ஆகா மனிதாபிமானத்தோடு அந்த உயிருக்கு ஊசாடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களை போய் காப்பாற்றணுமே காப்பாற்றணுமேன்னு சொல்லி உள்ள போய் எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல இருந்துச்சு. அடுத்து அவங்க கையில இருக்கக்கூடிய பணமும் இந்த அணிகலன்களும் பொருளாதாரம் பணமும் பார்த்துட்டு, ஆகா நம்ம இருக்க சூழலுக்கு இது கிடைச்சுன்னா எவ்வளவு வசதியா இருக்கும் என்று சொல்லி மனநிலையை மாற்றி மாற்றி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடுறதுலதான் முதன்மையா இருக்கிறாங்களே தவிர மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனை இப்பொழுது இல்லை. அந்த பின்னணி ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு? ஆனா இன்னைக்கு சட்டத்திட்டங்களும் அப்படிதான் இருக்கு. யாருக்காவது உதவி செஞ்சோம்னா நீ யாரு, உன்னுடைய பின்னணி என்ன, நீ இங்க எதுக்கு வந்த அப்படின்னு பல்வேறு கேள்வி கணைகளை கொடுத்து தொலைத்து ஒருத்தருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தையே ஒண்ணுமில்லாம ஆக்கி சின்ன வண்ணமாக்கி விட்டுறாங்க. ஆனா இங்க சூதுங்கிற பொருளை எடுத்துக்கொள்ளுகிற போது முதலில் சொன்னது பொருந்தும். பொருள் கெடுத்து தேடு செல்வம் நீடு செல்வம் என்று இரண்டு செல்வங்கள் உள்ளன. அந்த செல்வத்தை எல்லாம் கெடுத்து, தேடு செல்வம்னா நாம் உடலால் உழைத்து தேடுகின்ற செல்வம். நீடு செல்வம்னா நம்முடைய முன்னோர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய செல்வம். இந்த செல்வம் எல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னா இந்த பூமியில எனக்கு என்ன இங்க வேலை? ஒரு செல்வம் இல்லாதவனுக்கு பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, இப்ப வேண்டியது இல்லையே. அடுத்தது பாருங்க, பொய் மேற்கொலியி அளபடை போட்டிருக்காரு. தொடர்ந்து பொய் மேல பொய் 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 மாத்தி மாத்தி. அதுதான் ஐயா ஒரு செய்தியை பதிவு பண்ணார் நம்முடைய நிறுவனர். அதாவது துணைவியார் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, பொருள்களை கலட்டி பத்திரமா வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்க அணிகலன்களை, அதையும் யார் எடுத்தாங்கன்னு தெரியாமையே இவர் கணவரே எடுத்துட்டு போயிடுறது. கேட்டா பதில் சொல்றதே இல்லை, ஐயோ நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறது. இப்ப பொருள் எடுத்து இந்த பொருளையும் கொண்டு போய் தோத்துட்டு தான் வரப்போறார். அவர் வெற்றி பெறுவதா இருந்தால் முதல்ல வெற்றி கிடைச்சிருக்கும். அப்படி வெற்றி கிடைச்சாலும் நிம்மதியா இருக்க போறதில்லை, மீண்டும் பணத்தை கொண்டு போய் அதே சூதாட்டத்துல வீணாக்கிறது. அதுதான் முதல்ல வெற்றி பெற வேண்டும் என்று சூதாட்டத்துக்கு போறது. அடுத்து வெற்றி பெற்றாச்சுன்னு சொன்னா மேலும் மேலும் செல்வம் சேர்க்கணும் என்ற ஆசை வருகின்ற காரணத்தினாலே சூதாட்டத்திலே நிலைத்து நிற்பது. இறுதியிலே கையில கொண்டு வந்த பணம் போக அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி அதுல சூதுல கட்டி ஒண்ணுமில்லாம போறது. இந்த நிலைமையெல்லாம் பார்க்கிற போது என்ன ஆகும், எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற சிந்தனையை தான் இங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது இடத்துல அருள் கெடுத்து, அருள்னா இங்க இரக்க குணம், ஒருத்தருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த முதல்ல பேருந்து உள்ள போனார்ல, அவருடைய நிலை முதல்ல இரக்க குணத்துல தானே உள்ள போனாரு. கடைசியில எப்படி மாறி போச்சுன்னு பாத்தீங்களா? உழப்பிக்கும், துன்பத்தை கொடுக்கும், பயங்கரமான துன்பத்தை கொடுக்கும், அல்லல் உழைப்பிக்கும்.
இங்கும் அங்குமாக அலைபாய்கின்ற சூழலை உருவாக்கக்கூடியது சூது. எனவே சூது மேற்கொள்ள வேண்டாம், சூதின் வழி செல்ல வேண்டாம். நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து மனித இயல்புகள் அனைவருக்குமே இது பொருத்தமானது என்று சொல்லி இந்த சிந்தனையை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கும், இதை எடுத்துக்காட்டி நம்மளை எல்லாம் நல்வழிப்படுத்துகின்ற நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கம் ஐயா, வணக்கம், நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக நம்முடைய ஐயா அழகுராஜா ஐயா இருக்கிறோம். ஐயா வாங்க.
நன்றி ஐயா, நன்றி. மிகச் சிறப்பு. 7530 என்பது உலக சாதனை நிகழ்வு. 938 சூது. அந்த வகையில் பொருளை அறவழியில்தான் ஒவ்வொருவரும் சம்பாதிக்க வேண்டும். அதை விடுத்து ஐயா அவர்கள் சொன்னது போல் அடுத்தவன் பொருளை திருடினால், எப்படி திருடினால் வேகமாக குறுக்கு வழியில் லஞ்சம், இப்படி சூதாட்டம் பல வழியில் சம்பாதித்தாலும் எப்படி வேகமாக வந்ததோ அதை விட வேகமாக என்ன செய்யும், விட்டு விலகிவிடும், தன்னுடைய நிலைக்காது, நிலையாது. அந்த வகையில் பொருள் வந்த வழியை விட பொருள் வேகமாக போய்விடும். இப்படி பொருள் மட்டும் போகாது, புகழும் கெட்டுவிடும், அருளும் கெட்டுவிடும், இரக்கம் கெட்டுவிடும். எல்லா வகையிலும் அறவழியில் திருட்டுத்தனமாக சில பேர், அது மட்டுமல்ல, பொருள் ஒரு 500 ரூபாய் 5000 ரூபாய் கீழே கிடந்தாலும் கூட அதை தேடி கண்டுபிடித்து ஒரு பொருளில் கொடுத்து விட வேண்டும். காவல்துறையில அது அந்த ஆட்டோ ஓட்டுநர் கூட சில பொருள் வண்டியில் இருந்தாலும் கூட கொடுத்து விடுவது உண்டு. அதை நாம் அந்த பொருளை விரும்பி அதை பயன்படுத்தினால் தற்காலிக மகிழ்ச்சியா இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது நம்மை வருத்தும். அதே நேரத்தில் காவல் நிலையம் கொடுத்து சம்பந்தப்பட்டவர் கிடைத்தால் அவர் 1000 மடங்கு மகிழ்ச்சி அடைவார். கிடைத்தது யாருன்னு நினைச்சு சொல்வார். இதுதான் அறவழியில் பொருளை சேர்ப்பதும் கொடுப்பதும் வாழ்வின் அர்த்தம். இந்த வகையில் அறவே சூதுவை தவிர்க்க வேண்டும் என்ற நிலையில் அருமையான ஒரு நல்ல பண்புகளை வேண்டும், தீய பண்புகளை நீக்க வேண்டும் என்ற நிலையில் சூதை நீக்க வேண்டும் என்ற இந்த அதிகாரத்தில் நல்ல குரலாக அமைந்திருக்கிறது. வாய்ப்பு நன்றியா. இணைந்துள்ள அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்பு. மீண்டும் ஐயா தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய கோகுல ஐயா அவர்களுக்கும் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும் கலந்து கொண்டு ஐயா மற்றும் இணையமொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.